ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஓமையை வாய் திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய்
தேவி.
என்னும் எழுத்தென்றும் கண் திறந்தாய்.
என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்.
ஐயம் கிழிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி.
தோற்ற வைத்து புகழ் நாற்ற வைத்து கனி ஊட்டி தந்து கலை ஆக்கம் தந்து அறிஞன் கலைஞன் கவிஞன் இவனென அறியும் தமிழும் கடலும் திகழ. கற்றவர் கற்றவர் உற்றார் சுற்றார் ஒரு விதமாதர் மாதர் சேனை படைபுட வேந்தே. பட்டை நீக்கிய வாணி பரலும் புகழ் ஆக்கிய வாணி. ஆயிரம் ஆயிரம் அன்னை உன்னை சரணமடைந்தேன் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஆதிபகவன் முதல் என்றே உணர வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
நன்றி நன்றி. அறிவோம் நமோ நாராயணாய நமக. அறிவோம் நமோ நாராயணாய நமக. எது நடந்ததோ ஸ்ரீ ஐயொளி அம்மனின் அருளால் அற்புதமான 77ஆம் ஆண்டு இந்த அற்புதமான கழனிவாசல் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தலத்தினிலே இறைவனின் அருளாசியோடு அற்புதமான நிகழ்வு, அருள்மயமான ஆன்மீக பொருந்திய நல்ல நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல காலம், நல்ல வேளை. அவைப்பட்ட நல்ல வேளைகளே நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், பெருங்கூற்று என் செய்யும், குமரேசர் தாளும் சதங்கையும் வேலும் என் கண்முன் வந்து நிற்கும் போது எனக்கென்ன மனக்கவலை என்று கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பார்கள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில் இடமில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகிலே இடமில்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வுலகிலும் இடம் கிடையாது என்பதைப் போல எப்படி ஆறில்லா ஊருக்கு அழகு வாழாகின்றதோ அதே போல கோவிலில்லா ஊரிலே குடியிருக்காது என்பார் அவ்வை மூதாட்டி. அதனால்தான் அன்னைக்கும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று சொன்ன அவ்வை ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்றார் அன்று. அதனால்தான் அவைகளுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவனை கருவறையிலே இருக்கின்றான் அந்த ஐயொளி அம்மன். அதே போல உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியின் அலையில் ஜோதியின் அம்பலத்தாடுவான். அவன் மலர்ச்சிலம்படியை வாழ்த்தி வணங்கினார்கள் சைவ சமய குரவர்கள். அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர்கள் எல்லாம் ஆண்டவனை அந்த கீதத்தின் இசையிலே ஆண்டவனை ஈர்த்தார்கள். அதனால்தான் தெய்வத்தை பார்த்து மனிதன் பாடிய திருவாசகம் ஒரு வாசகமாக இருந்தாலும் திருவாசகத்திற்கு மிஞ்சிய வாசகம் உலகத்தில் எதுவும் இல்லை என்பதற்காகத்தான் திருவாசகத்தின் வாயிலாக மாசில் வீணையும் மாலை மதியமும் மாசில் வீணையும்
மாலை மதியமும்
வீசு தென்றலும் வீங்கிள வேணிலும் மூசு வண்டரே பொய்கையை போன்றதே ஈசன் என்றனை நிழலே காதலாகி கசிந்து,
காதலாகி கசிந்து
கண்ணீர் மல்கி,
கண்ணீர் மல்கி
ஓதுவார்தம்மை நுண்ணறி பொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் சிவாய நாமம் சிவ சிவ சிவாய நாமம்
சிவா சிவ சிவ சிவாய நாமம்.
சிவ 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 சிவாய நாமம் நம சிவாய நம சிவாய. சங்கீத பேரரசுன்னு போடும்போது அதை கொஞ்சம் காமிக்கணுமா இல்லையா? பன்னிரு விழிகளிலே, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும் முருகா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாள் என்னை நீ பார்த்தாலே போதும்.
வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும்,
வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும்.
சண்முகா பன்னிரு விழிகளிலே முருகா.
என்பாள் நின் திருவுள்ளம் கனிந்து,
இன்னமாய் போற்றும் என்பாள் நின் திருவுள்ளம் கனிந்து,
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியாள்
என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னக சயனே மகிழ்ந்திடும் அருகா பாரோ புகழ்ந்து போற்றிடும் குமரா.
பன்னக சயனம் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் போற்றி புகழ்ந்திடும் குமரா.
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா,
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா,
வண்ணமயிலேறும் வடிவேல் அழகா,
அழகு தெய்வானையுடன்
காட்சி தரும் முருகா,
அழகு தெய்வானையுடன்
காட்சி தரும் ஆறுமுகா,
இரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே சபஸ். அற்புதம் அற்புதம், அருமையான வாத்தியம், அற்புதமான கலை உள்ளங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலம் முதலே தெய்வத்தை பார்த்து மனிதன் பாடிய திருவாசகமாக இருந்தாலும் தெய்வமே இறங்கி வந்து மனிதனுக்காக சொல்ல வந்தார் பரமாத்மா. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவினாலும் என்ற ஒரு நாள் தர்மமே வெல்லும் என்பதற்காகத்தான் மகாபாரதம் நடந்தது. பூமி பாரம் குறைய வேண்டும் என்று பூமாதேவியின் வேண்டுகோளுக்காக பூமி பாரத்தை குறைப்பதற்காகத்தான் பரந்தாமன் ஆழியிலே உதைத்த பாலாஜி கருணாகமூர்த்தியாக விளங்கக்கூடிய அந்த பெருமாள் இப்படி 10 அவதாரத்தை எடுத்தாலும் அதிலே ஒரு அவதாரம்தான் கிருஷ்ண அவதாரம். அந்த கிருஷ்ண அவதாரத்தின் தன்மையிலே தான் வந்து பூலோக பாரத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக அன்னைக்காக ஆண்டவன் வந்தான் கடவுளாக. அப்படி வந்துதான் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகப்பும் என்றோ ஒரு நாள் தர்மமே வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அரசன் அன்று கேட்டாலும் தெய்வம் நின்று கேட்கும் என்பதற்கிணங்க அன்று வந்து நின்று வென்று ஆகையினாலே பாண்டவர்களுக்கு பெருமை சேர்த்தான், கௌரவர்களை அழித்தான். ஆக நல்லவன் வாழ்ந்தான். ஆக நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகளாக ஆண்டவன் மனித உருவிலே வருவதைப் போல இந்த அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி என்னைக்கு வரவழைத்த மாபெரும் இந்த கழனிவாசல் நடத்தக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் அருமையான ரசிகர்களுக்கும் அற்புதமான தாய்மார்களுக்கும் அற்புதமாக ஆடியோ வீடியோ அமைத்திருக்கக்கூடிய ஆர்கெஸ்ட்ராவுக்கு போடுற மாதிரி தம்பி அருமையாக போட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒலி ஒளி நிலையத்து அருமையை தம்பிகளுக்கும் எனது சிறந்தாழ்ந்த நன்றி, பணிவான வணக்கம். நன்றிடா. அந்த மாதிரி வந்திருக்கும் என்னப்பா? இல்ல இல்ல, அப்பேற்பட்ட அருமை தம்பிக்கு நன்றி. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கள்ளையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தில் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு காட்சியம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் ஒன்று வேறு யாரம்மா. பறவைகளே
பதில் சொல்லுங்கள்,
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்குள் மனது கொஞ்சம் தூது சொல்லுங்கள்.
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி,
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா,
தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவர் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி நமக்கு வேறு ஆறு இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வாழும் மண்ணில்
மண்ணில் விழுவதில்லை. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி,
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா.
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா,
அதுதான் உள்ளத்தில் காட்சியம்மா,
அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. அருமை அருமை, அற்புதமான வாத்தியம், அற்புதமான ஹார்மோனியம். நன்றி நன்றி. ஆக இறைவன் மனித உருவிலே வருவதைப் போல மனிதனிலே மனிதனாக வந்தவன் பூலகத்திலே பரதன், மனிதனிலே மிருகமாக வந்தவன் ஆஞ்சநேயன், மனிதனிலே தெய்வமாக வந்தவன், மனிதருள் மனிதனாக வந்தவன் தான் ஸ்ரீராமன். ஆக மண்ணால் வளர்ந்த மகாபாரதத்திலேயும் பெண்ணாலே உருவெடுத்த ராமாயணத்திலும் இரண்டு கதை இந்த உலகத்திற்கு காண்பிக்க வந்தது மகாபாரதமும் அற்புதமான ராமாயணமும். ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ வேண்டும், அதே போல அண்ணனுக்கு ஒரு துயர் வந்தால் தம்பி முன்னின்று எப்படி அதை காப்பாற்ற வேண்டும் என்பதை அறிய வைத்ததும் இரண்டு காவியங்களுமே. தர்மத்தின் வாழ்வு தன்னை அந்த தர்மனுடைய சொல்லுக்கு இலக்கண வகுத்து அந்த நான்கு பேரும் பொறுமையாக நின்றார்கள். அண்ணா சொன்னால் அதிலே தவறு வராது. என அன்புக்கு வணங்கு வள்ளலாரை போல், அறிவுக்கு வணங்கு வள்ளுவனைப் போல், கவிதைகள் முழங்கு சுப்பிரமணிய பாரதியைப் போல், அதே போல மேடையில் முழங்கு அப்படின்னு அந்த அண்ணா சொல்வழி தர்மன் என்ன சொல்லுகின்றானோ அதன் வழியிலே ரொம்ப பொறுமையாக இருந்தார்கள் அல்லவா. பாஞ்சாலி துயிலை துச்சாரனாகப்பட்டவன் கவலும் பொழுது கூட பேசாமல் இருந்தான். காரணம், ஆக தர்மம் என்றும் வெல்லும், அதர்மம் சீக்கிரம் அழிந்து விடும் இல்லையா? அதனாலதான் அந்த தன்மையிலே இந்த அற்புதமான காலம் முதலே நாரதன் என்ற பெயர் கொண்டேன். நான் முகன் தனக்கு மகன் என்பேன்.
யாரும் எனக்கு பகையில்லை, எவரின் சூழ்ச்சிக்கும் அடிமை இல்லை. அசுரர் வாழும் இடம் செல்வேன், அமரர் கோட்டம் புகுந்திடுவேன், இசைந்த மங்கையின் மட்புகுவேன், ஈடில்லா முனிவர்களுக்கும் உதவிடுவேன். பாலும் சோறும் ஒன்றன்பேன், பழமும் இடமும் நன்றன்பேன், சோலை சுந்தரம் மகிழ்ந்திடுவேன், பாலகை பார்த்தாலும் மகிழ்ந்திடுவேன். கூட்டில் வாழும் பறவை இல்லை, கூடி திரிய துணையும் இல்லை, நாட்டில் எனக்கோர் இடமும் இல்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு வருவதைப் போல பட்டினத்தார் போல இருக்கும் இடந்தேடி என் பசிக்கே அன்னம் ஒரு குடல் கொண்டு வந்தால் உண்பேன், பெருக்கு அழைத்தாலும் போகையேன் என்றேகம் அழைத்தாலும் போகேனினி என்று அப்பேற்பட்ட அஜகர விருத்தியை மேற்கொண்டவர் பட்டினத்தார். அஜகரம்னா என்ன? அஜகரம்னா மலைப்பாம்பு. மலைப்பாம்பு இரையை தேடி போகாது. மலைப்பாம்பு இருக்கிற இடத்துக்கு மானு வேங்கை வரும்போது அப்படியே சுருட்டி அப்படியே சாப்பிட்டுருமா. அதுதான் அஜகர விருத்தி. அதை எப்படி இரையை தேடி போகாத அந்த அஜகர விருத்தி மேற்கொண்டவர் பட்டினத்தார். அவரை போய் இந்த சாமி சாப்பிடுங்கன்னு கொடுத்தா தான் சாப்பிடுவார், இல்லைன்னா சாப்பிட மாட்டார். உண்ணாவிரதமாக இருப்பாராம் பட்டினத்தார். அதனால்தான் அவர் தான் சொன்ன காதற்ற ஊசியும் வாராத கான் கடைவழிக்கு 9 கோடி சொத்து இருந்த என்ன தூக்கி குப்பையில போடுறான்னாரா இல்லையா? அதனாலதான் பரதேசியா போனார். பரமென்றால் உலகம், தேசிகின்றால் சுற்றோடு. உலகத்தை அறிந்தவன் ஞானியா, உணர்ந்தவன் ஞானியா? உலகத்தை உணர்ந்தவன் இவனோ அவனே ஞானியாகின்றான். அறிந்தவன் ஞானி அல்ல. உலகத்தை உணர்ந்து சுட்டுவிடப் போகிறது, விட்டுவிடப் போகிறது உயிர், உயிர் விட்டவுடனே சுற்றி வரப்போகின்றான் சுற்றத்தார்கள் என்று பச்சை வாழ மட்டையில தீயரித்த ஒரே ஒரு மகான் பட்டினத்தார் தானே. அந்த மாதிரி இந்த தன்மைகளை வந்திருக்கிறோம் என்றால் ஐயா சொன்னதை போல சத்தம் கேட்கும் என்று அசரீரி சொல்லுகிறேன், சத்தத்தை காணவில்லையே. காரணம், ஒரு நாளைக்கு ஓரிடம் தங்கக்கூடாத சாபத்தை பெற்று நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யவில்லை என்றால் எனது சிரமானது 1008 சுக்களாக. அப்படி இருந்தாலும் விண்ணை ஓர் அடியாக, மண்ணை ஓர் அடியாக, இரண்டடி அடைந்தவன் அந்த திருமால். அதனால்தான் அந்த திருமாலுடைய அருளாலே அசரீரி கேட்கும் என்று சொன்னதை சத்தம் அற்புதமான குரல். என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒளியா, என்ன சத்தம் இந்த நேரம் ரதியின் குரலா, கிளிகள் முத்தம் தருதா அதனால் சத்தம் வருதா, அடடா என்ன சத்தம் இந்த நேரம் உயிரின் ஒளியா, லலலா, லலலா, அருமையான குரல். குரல் கைக்கிளை உளை இழி விளரி துத்தம் சாதம் என்ற சப்தசுரங்கள் ஏழுக்கும் சுதிபேதமே இல்லாமல் அழகாக என்ன அருமையாக என்ன அழகாக பாடினாள். யாரும் பாடாத பாடல்களை பாடினாள். சுற்றி சுற்றி வந்ததடி கோவில் மணி முத்தம்மா அப்படின்னு என்ன அழகாக யாரும் பாடாத அற்புதமான பாடலை கோவில் மணி ஓசி தன்னை கேட்டதாரோ அப்படின்னு கேட்கும் பொழுது என் தம்பி சத்தியமூர்த்தி வாசிக்கிற வாசிப்பொழுது அந்த சத்தம் கேட்குது. அப்படின்னு பார்க்கும் பொழுது அஞ்சரை ஆஹா பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாலோ துள்ளி வரும் வெள்ளலையே தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்துங்கிளி இங்கிருக்க நான் உள்மூச்சு வாங்கையிலே
ஊரெங்கும் தூங்கையிலே
நான் உள்மூச்சு வாங்கையிலே
பூஜையிடும் பூங்காத்தே
ஓடி போய் சொல்லிவிடு.
பின்னலாய் வகிடெடுத்து
மேகமாய் தலை முடித்து
பின்னலாய் ஜடை போட்டு ஏ மனசே இடம் போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நான் பிடிக்க போனேனே மையெழுதோ கண்ணாலே.
பொய் எழுதி போனாளே.
ஆசைக்கு ஆசை வச்சேன்
நான் அப்புறம்தான் காதலிச்சேன்.
ஆசைக்கு ஆசை வச்சே
நான் புறந்தான் காதலிச்சேன்.
சாட்சி சொல்லும் சந்திரனே,
தூது சொல்ல மாட்டீரோ?
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை
கேட்டாயோ?
துள்ளி வரும் வெள்ளலையே
தூது சொல்ல மாட்டாயோ? தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே, நீ ஓர் தூது சொல்ல மாட்டாயோ? துள்ளி வரும் வெள்ளலையே, நீ ஓர் தூது சொல்ல மாட்டாயோ?
அற்புதம் அற்புதம். இசையாள் பாடினோம்மா. நன்றி நன்றி. அந்த மாதிரி பையூரிலே பிறந்தாள், பாலூரில் வளர்ந்தோம், மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வேடறியேன் அப்படி என்பார்கள். திதத்தத்த தித்த தித்தி திடிதாதை தாததுத்தி தத்திதா. சூப்பர். அப்படி இருக்கணும் இல்லையா? குரல் கைக்கிளைன்னு சொன்ன மாதிரி திருப்புகழ், திருப்புகழுக்கு மிஞ்சிய புகழ் உலகத்தில் எந்த புகழும் கிடையாது. அந்த மாதிரி திருப்புகழை பாடும் பொழுது அதனால்தான் அருவமும் உருவமும் ஆகினார் அருணகிரி. அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமான் என்ற ஜோதி பிளம்பதொரு மேனியாகி கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வருவான் உதித்தவன் உலகம் உய்ய அப்படிங்கிற மாதிரி அற்புதமான தன்மையிலே மாலோனின் மருகனை கண்ணலில் கருவாகி சிவன் நெற்றி கண்ணில் என்று சொல்லக்கூடிய புனலில் இருந்து வெளியானவன் முருகன். அப்ப சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து பிறந்தவன் முருகன். ஆனால் இவளோ மீனாட்சி அம்சத்திலே வந்திருக்கும் இந்த மீனாட்சியோ மகாவிஷ்ணுடைய ஆனந்த கண்ணீரிலே இருந்து ஆனந்தமாய் பிறந்தவள். அப்ப கண்ணிலே இருந்து வந்தவளை கண்ணிலே இருந்து வந்தவனுக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதான் முறை. கண்ணிலே இருந்து வந்தவளை கண்ணிலே இருந்து வந்தவனுக்கு தானே கல்யாணம் பண்ணி, அதுதானே முறை.
அதான முறை. ஆமா ஆமா.
அதனால இப்ப நான் அவளுக்கும் மீனாட்சிக்கும், மீனாட்சி தான் அத்தை மாமியார் இல்லையா? அப்பேற்பட்ட மாலோனின் மருகனுக்கும் மன்றாடி மைந்தனுக்கும் இந்த கனகவேங்கை பூ குரமகளை இந்த அற்புதமான கரடிவாசல் என்று சொல்லக்கூடிய அற்புதமான கலை அரங்கத்திலே இல்லை உங்க தலைமையிலே இன்னைக்கு இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ராமனுக்கு தூது சென்றான் ஆஞ்சநேயன், சுப்பிரமணியருக்கு தூது சென்றார் வீரவாகு, அன்னத்திடம் தூது விட்டாள் தமயந்தி.
பாரதத்திலே தூது சென்றார் கண்ட பரமாத்மா. இப்ப நாடகத்துக்கு நம்மெல்லாம் வந்திருக்கோம், நமக்கு முன்னால ஒரு ஆள் தூதா நமக்கு அட்வான்ஸ் பண்ணார் இல்லையா அண்ணே? அவர் யாரு? நாகராஜ் அண்ணன், பில்டிங் கான்ட்ராக்டர். அண்ணே நாகராஜனுடைய அமைப்புல அவர் தூது மூலமா தானே மதுரை என்பதிலே இருந்து நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம். அப்போ ஒரு நாடகத்துக்கு அமைப்பாருங்க பேர்ல ஒரு தூது வேண்டி இருக்கா இல்லையா? தூது இருந்தா தானே சரியா இருக்கும். ஆமா, அதான் சொன்னால, அடிமை தோழி தூது சென்றால் பலன் தராது, அன்பு தோழி தூது சென்றால் விரைவில் செல்லாது, விரைவில் போய் சேராதான். தெய்வத்தையே கும்பிட்டுக்கிட்டே இருந்தா பலன் இருக்காது. தெய்வத்தை ஒரு நேரம் தான் கும்பிடணும். பொழுதுனைக்கு முருகா முருகான்னு இருந்தா தெய்வம் என்பது மனிதன் தானே தெய்வம். அதுதான் ஆண்டவன் வெளியே தேடாதே, கடவுள் என்பவன் உள்ளத்தில் இருக்கிறான் என்பார். அதனால்தான் உள்கட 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 என்றாலே கடவுள் கடவுள் அப்படி என்று பிரகலாதன் சொன்னானே இரணியனுக்கு. அதை போல அந்த தன்மையிலே ஆண்டவன் எங்கும் இருக்கிறான். ஆண்டவன் இல்லாத இடம் இருக்கிறதா? ஆண்டவன் இல்லா உலகம் இல்லை. ஆசையை எவன் ஒருவன் மறக்கிறானோ அன்றைக்குத்தான் ஆண்டவன் திருவடியை சென்றடைய முடியும். அது வரைக்கும் ஆசை, பேராசை, பாசம், பற்று, புள்ள மேல பற்று, பொண்டாட்டி மேல பற்று, இப்படி பற்று இருந்தாலே ஆண்டவனை அணுக முடியாது. அந்த பற்றெல்லாம் விட்டு விட்டு அந்த பற்றெல்லாம் கூட வராது. அதெல்லாம் இருக்கிற வரைக்கும் அந்த பற்று இருக்கிற வரைக்கும் தான். அதற்கு முன்னால் ஆண்டவன் பாதத்தை அடைவிடுமானால் இறைவனையே நம்பி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தென்னாடுடைய சிவனையே போற்றி
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அப்படிங்கிற மாதிரி அப்படி தூது வந்ததை போல இந்த இடத்தை அவளை காணும் பொழுது நானும் உங்கள் உறவை.